வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா கணநாத நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். பொன்னி வளநாட்டு சிவத்தலங்களுள் சீரும் சிறப்பும் பெற்றது சீர்காழி. அந்த ஊர்ல அந்தணர் குலத்துல கணநாதர் அப்படின்ற பெரியார் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் சிவஞானம் உடையவர், சிவபக்தியில் ரொம்ப பெரியவர். சீர்காழி தலத்துல எழுந்தருளி இருக்கிற எம்பெருமானாகிய திருத்தோணியப்பர் கிட்ட அவர் அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். கணநாதர் தம்மிடம் வந்து சேர்பவர்களுக்கு நந்தவனம் அமைத்தல், பூ கொய்தல், மாலை கட்டுதல், திருமஞ்சனம் எடுத்தல், அழகிடுதல், மெழுகிடுதல், விளக்கேற்றல், திருமுறை எழுதுதல், திருமுறை படித்தல், இந்த மாதிரி தெய்வ திருப்பணிகள்ல அவங்களுக்கு தகுந்தவாறு கற்றுக் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட திருப்பணிகளே இறைவனடி சேர்க்கும் பணி அப்படின்னு நினைச்சு மகிழ்ந்தாரு. சிவனடியார்களை வழிபட்டு பெருமை செய்யறதுலயும் அவர் அதிக விருப்பமுடையவர். அதனால திருஞான சம்பந்த மூர்த்திகளை தினந்தோறும் மூன்று காலங்களிலும் விதிப்படி பக்தியோட பூஜை செஞ்சுட்டு வந்தாரு. அந்த பூஜையோட பலனால் கணநாத நாயனார் இறையருள் பெற்று திருக்கைலாயம் சேர்ந்து சிவகணங்களுக்கெல்லாம் தலைமை பதவியும் பெற்றாரு.